தயாரா?
அதுவா நம்ம முதல் உணவு? அருமை.
என்ன மணமகளாக ஒருத்தி இருந்தால் விஷமகா. எவ்வளவு சீக்கிரம் இதை முயற்சிப்பது?
நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். எங்கள் நீதிமன்றங்களில் பூட்டப்பட்டுள்ளது. இங்கு இருந்து வெளியேறுங்கள். இதை
அலெக்ஸ், நீ சரிதான்.
நான் கேட்க அற்புதமாக.
தொடங்கலாம். ஆனால் நான் ஒரு கவலை எடுத்துக் கொள்ளலாம். ஆஃப், எனக்கு ஏதும் செய்ய அனுமதி இல்லை என தெரிகிறது. ஏமாற்றம். ஆனால் நான் இதை ஏற்கப் போவதில்லை. எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முயற்சிக்கலாம்.
நீங்கள் அதை செய்ய முடியாது.
அவர் ருசியாக இருக்கிறது.
இதை அர்ச்சகர் டபிள்யூ
செய்ய துணியாது. இல்லையெனில் நான்
ஒரு பங்கா குறைக்க முடியுமா?
நக்க வேண்டிய விஷயம் மிகவும் சுவையாக இருக்கிறது.
அப்படி என்றால் அவர்
எனக்கு இன்னும் வேண்டும். வசீகரம். அது சுத்தமாக இருந்தால் நீங்கள் அதை முடிவற்ற நக்கலாம். ஓ, மிக்க நன்றி அலெக்ஸ். என் முறை. மில்லர் சொல்வது சரி. இன்றைக்கு உனக்கு போதும்.
வீடியோவை எப்படி
அவளுக்கு தான் சிறப்பாக தெரியும். நான் ஒண்ணு உண்பேன்.
இல்லை, உங்களை பற்றி தெரியவில்லை. ஆனால் என்னிடம் உணவும் இருக்கிறது. வாவ், இது ருசியாக இருக்கிறது. இப்போது நான் நிச்சயம் நிறுத்த முடியாது. இதை காண முடியவில்லை. அந்த உருண்டையை அவளெல்லாம் சாப்பிடுவதற்கு முன்னரே நாமே நடப்போம்.
எங்களை மகிழ்வாக வைத்திருங்கள்.
இல்லவே இல்லை, நான் பகிர்ந்து கொள்வதில்லை.
நான் எல்லாற்றையும் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன்.
எனக்கு தெரியவில்லை.
உங்களோட முகத்தில் இருக்கிறது.
ஆமா, அவனுக்கு ஒரு
நீ இதிலேயே நுழைஞ்சிட்டியா? அது நகைச்சுவையா இருக்கிறது. என்ன செய்யற மெல்லா?
என்ன?
சரி, நாம் அங்கே செல்வோம்.
அது எல்லாம் அதுக்காகவே மாத்திரம்.
தயவு செய்து என் சேனலை பார்வையிடுங்கள். என் கண்களுக்கு நம்பிக்கையே இல்லை.
நான் இதை பிடிக்க எப்படி என்று சொல்ல முடியாது.
இது எதையாவது தாண்டியது.
நான் இதை பிறகுதான் வீசியது.
அது அதிசயமாக இருக்கின்றது.
அவர் மிகவும் சிறியவர்.
அருமையானது. நீங்கள் உங்கள் கைகளால் பூனைகளை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடாது. நன்றாகவே நான் ஒரு படுக்கை அமைத்துள்ளேன். நாம்
அவர்களின் விரலை பற்றி பொறிகளிட்டு விடலாம்.
நீ என்ன செய்கிறாய்?
அம்மா, அலெக்ஸ் மீதான அட்டை வைத்ததற்கு மிகவும் நன்றி.
இதோ உங்களுடையது மிகவும் சிறந்தது.
அவர் மதுவில் மயங்கியுள்ளார்.
தயவு செய்து அதில் என்ன இருக்கிறது என பார்ப்போம். அபாரமானது. நான் கள்ளிக்காட்சியை தொட வேண்டியதில்லை.
இன்னும் இல்லை. அதை நான் நக்க வேண்டும். அதை நான் பார்க்க வேண்டும். எனக்கு அதை பார்ப்பதில் மிகவும் விருப்பம். அதை செய்துவிடுமில்ல.
நான் ஒரு பெரிய வேலையாள் நட்சத்திரம்.
ஓ இல்லை, செய். அதை உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.
நான் ஒரு வேலையாள் நட்சத்திரம்.
ஓ, அந்த போதும்.
நான் ஒரு வேலையாள் நட்சத்திரம்.
என் தலையில் 5 பிளவுகள் போட்டு பதுங்கிப்பார். விளையாடி யாருக்கு தொடங்க வேண்டும் என்று நேர்மையாக முடிவு செய்யுங்கள்.
அது ஒரு கெட்ட யோசனை அல்ல. அதை முயற்சிப்போம். ஜூலி, நீ முதலில் செல்.
ஓ, என்ன நடக்குது?
அலெக்ஸ், நீ ஏன் அதை பரிந்துரைத்தாய்?
என்ன நடக்குது?
நாங்கள் உன்னின்றி அதை செய்ய முடியும். அது மிகவும் மோசமாயிற்று. அது என் நாகத்தில் முழுவதும் சீராய்த்து விட்டது.
என்ன நடக்குது?
பாரு, அதில் ஊசிகள் இருக்கின்றன. எவ்வளவு பயங்கரம்! நான் வெறும் அசிங்கப்படுத்தினேன். நீ நம்பினாயா? வயிறு குலுக்கக்கூடியது கிடையாது ஜூலி.
வீட்டுக்கு போய் குடிப்போம், பின்னர் திரும்பி போவோம்.
மறுபடியும் நக்கி பாரு. மீண்டும் அல்ல. ஓர் நிமிடம், எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நாம் கற்றாழையை கைய வேண்டும். அதற்கு பிறகு அது ஆபத்தற்றதாக மாறிவிடும். எனக்கு தோன்றுகிறது இந்த சுமை மிகவும் பலவீனமாக இருக்கிறது. நான் ஒரு குழாய் எறிவேன். அருமை, அது எனக்கு இயங்குகிறது.
ஓ my God,
அந்த வழியில நான் ஊசிகளை கண்டிப்பாக சமாளிக்கலாம்.
எனக்கு தெரியாது.
கைஸ், பாருங்க, இது வேலை செய்கிறது. என்னை இந்த மாதிரி இருக்க நான் விரும்புகிறேன். நான் ஒரு காக்டஸ் மகா படத்தளவாளராகலாம். அது போதும். எல்லா ஊசிகளும் எங்களுக்கு பறக்கின்றன. நீங்க அங்க என்ன சொல்றீங்க? ஓ, அது சற்றே அசௌகரியம்.
நீங்க என்ன அப்படிதான். வாங்க, நடிகர்களைப் போலவே.
சரி சரி
கவலைப்படாதே, இனி டேக்வாண்டோ செய்வது கடினமில்லை.
சரி, நான் திரும்புகிறேன்.
இந்த படத்தை பார்க்குவது மிகவும் நகைச்சுவையாக உள்ளது.
நான் என்னை சுகமாக்குவேன்.
நீங்களே உங்களை எப்படி நேசிக்கிறீர்கள்?
அதிகம் விழுந்தது. உங்க பயன்பாட்டுக்காக மேற்பரப்பின் ஆயுள் நீண்டிருக்க.
இதோ கேர் ரிப்ளேஸ் as the green I இது ஒரு பெரிய சூப்பர்
நான் அதை திறந்து விடுகிறேன்.
அற்புதம்.
சூப்பா.
அருமை, இது ரொம்ப பெரியதா இருக்கிறது.
நான் அதை செய்ய முடியாது. அதை நக்குவோம். நம்முடைய வெளியீட்டுக்கு அனைத்து கார்டுகளையும் கலக்குவோம்.
இப்போது நாம் ஒரு எதிர்காலத்தை பத்தி சிந்திப்போம்.
அது நீதி.
ஆனால் முதலில் இத கேட்போம்.
சிறப்பு. நான் ஒரு லாலிபாப் சாப்பிடலாம்.
நான் ஒரு ஹாட் பாய்ஸ்.
நல்லா அது முயற்சிக்கணும்.
நான் ஒரு ஹாட் பாய்ஸ்.
ஏ, நான் ஒரு டியூபாவை பிசக்க முடியும்.
அது நியாயமில்ல.
நான் ஒரு சூடான பையன்.
கோபப்படாதே மில்லர், இது உதவி தரவில்லை. இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது.
மன்னிக்கவும் அலெக்ஸ், ஆனால் நான் ஆரம்பிக்கிறேன்.
சரி, நான் உங்களுக்கு ஒத்து போகிறேன். ஆஹா, நீங்கள் என்னிடம் அன்பழகியை எறிந்தீர்களே.
நான் தவறவிட்டேன்.
ஹா, ஜூலியா கிராமலை கடிக்க முடியாதாம்.
நான் ஒரு குளிர்ந்த பாலகன்.
நீ என்ன செய்கிறாய்? அவள் தன் அறிவை இழந்து விட்டாள் என்று நினைக்கிறேன்.
நீங்கள் முடியாது.
அதை பற்றி பார்ப்போம். நான் அலட்சியம் கொள்ளிருவேன்.
கோடைக்காலம்.
அந்த அலட்சியம் என்னை நடுங்க வைத்திருக்கிறது.
நிதானமாக இரு ஜுவல். நான் வேண்டுகிறேன். முடியாதே, துணியை அறுக்கவும். உன் திட்டம் முற்றிலும் தோல்வியடைந்தது. எனக்கு லாலிபாப் கொடு. அதை எப்படி கையாள வேண்டும் என்று உனக்கு தெரியும். நானும் அதை பருக முடியும்.
இது ஊசும் நேரமாகவும் இருக்கும் போலிருக்கிறது. என்ன செய்வது எனக்கு தெரியவில்லை. நாம் மெடிகேர் செல்ல முடியுமா? வேண்டாம். அடுத்தது என்ன? நான் ஒரு சிறிய தூக்கம் பெற முயற்சிக்கிறேன். இல்லை, அது வேலை செய்யவில்லை. அலெக்ஸ், யாரோ இங்கே தூங்குகிறார்கள். அதை சற்று விரைவாக செய்வோம். அங்கே என் லாலிபாப். தயவு செய்து, நான் அதை எடுக்க முயன்றல்ல. உங்களுக்கு ஒரு சிறிய உதவி செய்யவே நினைத்தேன்.
குற்றச் செயல். இது எனக்கு கிராமல்களை மிகவும் வேகமாக சாப்பிட வைக்கிறது.
என்ன?
அது சுருக்கமாகிக் கொண்டிருக்கிறது. அதிகம் எதுவும் இல்லை.
அது என்னால் கண்டுபிடிக்க முடியும். எனக்கு லாலிபாப் கொடு. இது எவ்வளவு சிறியது. நன்றி அலெக்ஸ்.
அதாவது இதுவே மிச்சம் இருக்கிறது என்று நன்றி கூறுங்கள்.
கிடைத்துள்.
இது இன்னும் என்ன?
ஓ, அருமை.
இது போதும் ஜூலி, நீ இவ்வளவு பெரிய குதூகலங்களை ஊதக்கூடாது.
பாபிள் பார்ட்டி. அலெக்ஸ், இது ஒரு சவாரி போல தெரிகிறது.
சில்லி சுவை கும்பாசையில் சிக்கிக் கொண்டது.
உனக்கு என்ன சிரமம்?
என்ன? இது மோசமான வாசனை போல இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கவில்லையா?
எனக்கு நினைக்கிறேன் இந்த ராஞ்ச் மூடியின் கீழிருந்து வருகிறது. ஹா, நான் மிகவும் தாமதமாகிவிட்டேன். நீ சொல்லுவது சரியே. அங்கே வெளியே என்ன இருக்கிறது என்பதை நினைக்க பயமாகிறது. நம்ம மூடியை எடுத்து விடலாமா? நம்ம மூச்சு திணறுவோமா? ஆனால் அந்த மீனை நாம் தேடவே வேண்டாமா என்று நம்மால் நினைக்க முடியும் இல்லை. அதனால் நாமும் சீக்கிரத்தில் துவங்கினாலே மேல். ஓ, அதை நான் உடைக்க வேண்டும். அதை நான் கடிக்க வேண்டியுள்ளது.
எனக்கு வனிலா தேவை என்று நினைக்கவில்லை.
நீ எவ்வளவு பயமாக இருந்தாலும் அலெக்ஸ், நான் ஆரம்பிக்கிறேன். மீனை பற்றி விளக்குவது நல்லதல்ல. அதை பற்றி சுவைக்கும் எண்ணத்தை மாற்றுகிறாயா? அப்படியானால் செய்ய மாட்டேன். சரியா?
நாம நடந்து கொள்ள நல்லா தான் இருக்கணும்.
என் மனது ஒரு காட்சி பொம்மையா? நான் விரும்பவில்லை.
ஏன் இல்லையா? ஏனால் எனக்கு பயமாக இருக்கிறது. ஆனால் நான் கோழை இல்லை. நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். அலெக்ஸ் போக மாட்டான்.
உங்களுக்கு ஒத்துழைப்பை முடிக்க உதவுகிறேன்.
அவர் என்னை பழக அழைக்கவில்லை. சரி, இப்போது உன் முறை. இதிலிருந்து நான் தப்பிக்க முடியவில்லை.
பிறகு பார்க்கலாம்.
நீ ஏன் அதை செய்தாய் ஜூலி? அது அருவருப்பானது.
இல்லை, ஓடாதீர்கள்.
நீ சரியா?
என்ன?
எனக்கு இங்கு கண் கண்ணாடி கொடு.
எனக்கு ஒரு டானட் வேண்டும். நீங்களே ஒரு டானட் செய்வீர்களா? செய்யலாம்.
பார்க்கிறீர்களா? ஓ சரி, நான் தயாராக இருக்கிறேன்.
ஓ, இந்த டோனட்டை உங்களுக்கு செய்ய விரும்புகிறேன். முதலில் இந்த டோனட் மேக்கரில் மாவை ஊற்றுவேன். சரி, எல்லா இடங்களையும் நிரப்பி விடுகிறேன். இதோ சரியானது. இப்போது அதை மூடுவோம் மற்றும் கொஞ்சம் காத்திருக்கலாம்.
நான் சரியான வண்ணத்து பூச்சி டோனட்ஸ்களை தயாரிக்க முடியும். எனில் சாதாரண டோனட்ஸ்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். எனது டோனட்ஸ்கள் மிகவும் பட்டு நிறத்துடன் இருக்கும், மிகவும் நேர்த்தியானவை மற்றும் கண்டிப்பாக மிகவும் ருசியானவை. இந்த சவாலில் நிச்சயம் நான் வெற்றி பெறுவேன்.
நீங்கள் என்னை கூட்டிக் கொண்டிருக்கிறீர்களா?
நீங்கள் எவ்வளவு நல்லவர்! அது அற்புதம். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
ஆமா.
ஆனால் உங்களை பற்றி என்ன?
ரொம்ப சரி. கருப்பு டோனட்ஸ் ருசியானவதான். பல ஏதோ குறைவா தெரியுது. சரியா, ஒரு சுவையான சாஸ் தான். ஓவி குறிப்பு. இதுக்கு உதவினால் என்ன? வாருங்க.
என்ன ஒரு கனவு பயம்! எனக்கு அதற்கு பயமாக இருக்கிறது.
பாத்திரத்தை இங்கு கொடு. இப்ப என்னிட ஸ்ட்ராபெரி சாஸ் ஓக்க ஒரு இடம் உண்டு. இப்ப இதை பயன்படுத்துவேன். டோனட்டுகளை இவ்விதம் அலங்கரிக்க இது வசதியா இருக்கும். அதுவே எனக்கு தேவை. அவர்களை உற்சாகப்படுத்த.
இது என்ன?
அது வெறும் ஸ்ட்ராபெர்ரி சாஸ்.
நீங்கள் என்னை பயமுறுத்தினீர்கள்.
அது விசித்ரா செஞ்சு. இப்போ நான் என் டோனட்ஸ்களை சாஸ் மற்றும் ரொம்ப ருசியான ஐசிங்கோட அலங்கரிப்பேன்.
அலங்கரணம் நல்லாவே இருக்குது. அவை அழகாகவும் ருசியாகவும் இருக்கிறது. சில பயங்கரமானவை. எனது அழகான டோனட்கள் தயாராக உள்ளன. அவற்றை வெளியே போட்டு பொடித்த சர்க்கரை தூவுவேன். இது மிகவும் பாரம்பரியமானது, ரொம்ப ருசியான ரெசிபி. ஆம், இதுதான் உங்களுக்கு தேவை. பாருங்கள், மிகவும் நன்றாக இருக்கிறது.
பயன் பெறுங்கள்.
அத்தை, என் டோனட்ஸ் பாருங்க. என்னுடைய சிறந்த ரோசி டோனட்ஸ்கள். மிக அருமையான டோனட்ஸ்கள்.
ஒரு காட்சி மட்டும்.
நான் எதிர்பார்க்கிறேன்.
பதினெட்டு சிறிது வண்ணமிட்டு சிற்றுண்டிகளை தூவுங்கள். திறக்கவில்லை.
இல்லை.
சிவாத்து பார்க்க வேண்டுமா?
நான் இதை பிடிப்போம். ஆமாம், இந்த கலவையே மிக சுவையாக இருக்கிறது. சரி, அசிசம் ஏதும் பண்ணு.
எவ்வளவு ருசியாக இருக்கு! இது ஒரு மிகச் த்ரில்லான டான்ட். இது நகைச்சுவையாகவும் இருக்கு.
Bye bye.
நான் இதை பரிசோதிக்கிறேன். இது ரொம்ப சுவையா இருக்கு. அது அழகா இருக்குது. எனக்கு இது பிடிக்கும். உனக்கு தேவையானது இவ.
எவ்வளவு சுலபம்!
என்ன? எனக்கு அடுத்தது முயற்சிக்கணும் என்று நினைக்கிறேன்.
எனக்கு தெரியல. வாவ், இவை வானவில் டோனட்ஸ்.
அவை சுவையாக வணக்குகின்றன. சுவையாக. அனைத்து டோனட்டுகளும் நல்லவைகளாக இருக்கின்றன. ஆனால் எதை தேர்ந்தெடுப்பது? நிச்சயம் இந்தவைகளே. நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன்.
இதை எப்படி திறக்கின்றீர்கள்?
எனக்கு பாஸ்தா வேண்டும். அது எனக்காக தயாரிக்கவும்.
அது காரும் நீரை போல. அதனால நான் விரைவாக மிகவும் சுவையான பாஸ்டாவை தயார் செய்யப்படுவேன்.
அது கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது.
இதுவே.
என்னிடம் என்ன இருக்கிறது?
நிச்சயமாக சூடாக இருக்கலாம். எங்கு? இப்போது நீ யாரும் நீர் கொதித்து விட்டதா என்று கண்டுபிடிக்க உதவப் போகிறாய்.
அன்றி, இது கொதிக்க வைத்திருப்பதை நான் பார்க்கிறேன்.
அதனால்
நீங்க எரிஞ்சிட்டீங்களா? இல்ல.
அது மிகவும் சூடாக இருந்தது. அதனால தண்ணீர் சீராக இருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
நான் பாஸ்டா என்னால் செய்து கொள்ளுகிறேன் என நினைக்கிறேன்.
ஓ, நான் மாவில் மூழ்கி இருக்கிறேன்.
சரி, கொஞ்சம் மகிழ்ச்சி.
ஆனால் அது அது கூட ஒரு சந்தோஷமாக இரு.
அது நல்லது. மாவை பலகையின் மீது வைக்கிறேன். இப்போது நான் உண்மையான கைப்பிடி பாஸ்தா செய்ய போகிறேன். முட்டைகளை உப்பை சேர்க்க நீங்கள் உறுதியாக இருங்கள். இப்போது இந்த மாவை சற்று பிசைய போகிறேன். இது எளிதாக இல்லை, ஆனால் மிகவும் சுவையாக இருக்கும். என்னிடம் மிகவும் தனித்துவமான பாஸ்தா இருக்கும். தனிப்பட்ட துண்டுகளை உருவாக்குவேன் மற்றும் நிச்சயமாக சிறிது கூடுதலாக சேர்க்கப் போகிறேன்.
நான் நிறங்களை சேர்க்கேன். சரி, என் கையில வானவில் நிறங்களோட பாஸ்தா இருக்கும். மிகவும் அழகான லைலாக் நிற பாஸ்தா. இப்போது நான் ஒரு துண்டு உருவாக்குவேன். எனக்கு குறிப்பிற்கான சில செருப்பாக இருக்க இருக்கும். இப்போது அவற்றை சிறிய துண்டுகளாக வெட்டி பின்னர் புழுதியில் வைத்து உரிக்க வேண்டும். இதனால் அவற்றுக்கு வடிவம் கிடைக்கும். சரி, பாஸ்தா ஈரம் பறிக்குள் போறது.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க. என்ன புத்திசாலித்தனம் கொண்ட பெண். என் பாஸ்டா தயார். நீங்கள் சுத்தமாக சில்லி சாஸ் சேர்க்கலாம். ஓ ஓ, எனக்கு எதுவும் தெரியலையே. என் கண் கண்ணாடிகள். ஓ, இது சில்லி சாஸ் தானா?
அல்லது கெட்சப் இல்லை. நாங்கள் இன்னும் சூர்ந்தெடுக்க வேண்டும்.
பாட்டி, நான் உங்களுக்கு உதவலாமா? இதை திறக்கணும். இது பிடிங்க.
ஓ, என் முழு கழுத்துக்கும் சாஸ் தான் அடர்ந்து இருக்கிறது. ஆமா, இது கண்டிப்பா சாஸ் தான்.
என்னை காய்ச்சல் பற்றி எடுக்கிறது.
நாம் மேலும் கவனமாக இருக்க வேண்டும். சிரிக்காதே. நான் என் பாஸ்டாவை உண்மையான முறையில் இப்படி செய்வது மிகவும் நல்லது.
ஓ ஆபஸ்.
நன்றி.
அது ஏற்கனவே முடிஞ்சிச்சு. இப்போ தட்டுல வைக்கலாம். ஏதோ ஒன்றை மிஸ் பண்ணிட்டோம்னு கண் கூட தாலி அல்ல எனக்கு. இப்போவே இந்த போஸ்டர் அழகா செய்வோம். கேள்விப்படவில்லை. இந்த உடலமைப்பை அற்புதமாக மாற்றுவேன். ஐயா சாண்ட். ஹா, என்ன ஒரு கருநிற சோகமான அழகான பாஸ்டா. இப்போது அதுக்கு இதுவே தேவையானது. இதுல மட்டும் குறைவானது சிவப்பு. கொஞ்சம் கேட்சப் சேர்க்கிறேன். மேலே ஊற்றுக்கிறேன். ரொம்ப அழகா இருக்குது நண்பா. ஐசுட இன்னும் சிறப்பா இருக்கும்.
என்ன இது? அவள் எப்போதும் போல எனக்கு அவ்வளவு இனிய வண்ணமிகு பாஸ்டா கிடைச்சது. அதை சாப்பிடவே ஆசை. பார்த்து பாரு ஜில். இது ஒரு விசித்திரமான சாதம். அதை சுவைக்க நல்லது. ஆனால் உண்மையில் நான் சுவைக்க விருப்பமில்லை. ருசியாக தெரியவில்லை.
இது அது வெறுக்கத்தக்கது.
மேலும் நான் இந்த பாஸ்தாவை விரும்புகிறேன்.
பார்த்ததற்கு நன்றி.
சுவையாக இருக்கிறது. இந்த பாஸ்தாவை நான் சாப்பிட விரும்புகிறேன். ஆஹா, இதுதான் எனக்கு தேவை. ரொம்ப அழகாக இருக்கின்றது. நான் இதை பிடிக்கிறேன். அதுதான் வெற்றியாளர்.
நான் வென்றேன்.
வாழ்த்துக்கள்.
அப்பொழுது நீங்கள்
ஹாஹா.
சிரம்ஸ் தயாரா இருக்க வேண்டும்.
எனக்கு ஒரு பானம் வேண்டும், ருசியானதும் இனிப்பானதும்.
நீங்கள் தயாரா?
நான் தயாரா இருக்கிறேன்.
என்ன இருக்கிறது? ஓ, அதை பெற்றுவிட்டேன். நான் தொடங்கலாமா? சரி. எனவே நான் ஆகர்ஷகமாய் ஆனால் புளிப்பான சர்க்கரை காப்புகளை எடுக்கிறேன்.
சரியானது.
அவை என்னுடைய யோசனையை நிறைவேற்ற உதவும். எனவே நான் அவற்றை பொருட்காட்சிகளில் வைக்கப் போகிறேன். அளவண்ண அற்புதம் இருக்கும். அவற்றை எடுத்தேன். காரணம், அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. ஓ, அவை முடிவிட்டன. சரி, மெட்டின் இடத்தில் வைத்து அவற்றை ஓவனில் போடுகிறேன். அவற்றை கொஞ்சம் சூடேற்ற வேண்டியிருக்கும். இதுவே இப்போது எனது உணவை குளிர்விக்க ஸ்மயாம்தான். நான் அதை அக்ஸிலிருந்து எடுப்பேன். என்ன அழகான முடிவு! ஓ ஆம், அழகான கையுறைகள், ஆனால் கமழ்ந்தவற்றின் சுவை. இப்ப நான் M&Mகள் எடுப்பேன். சரி, இந்த சினிமா ஆச்சி நேரத்தின்படி வகைப்படுத்துவேன். இவ்வாறு இது இன்னும் அழகா இருக்கும். எவ்வளவு சுவையாக உள்ளது! நானும் M&Mஸை பானத்துடன் சேர்த்து நிச்சயமாக ஸ்ப்ரைட் ஊற்றுவேன். என்ன சுவையான காக்டெயில்! கிரீமை சேர்த்தால் இது இன்னும் சுவையாக இருக்கும். இது மிகவும் குளிராக இருந்தது. சின்ன துகள்களுடன் இது சுவையாகவும் அழகாகவும் இருக்கும்.
அந்நிவசிரி செம்புகள் அசதரை நம்பிக்கை அளிக்கப்பட்டது.
நான் என் பேத்திக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான காடி குச்சி காக்டெயில் தயாரிக்கிறேன். முழுவதையும் எடுத்துக்கொள்றேன். நான் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன். ஓ, விட்டுவிடுங்கள்.
அது அருவருப்பாக இருக்கிறது.
நன்றா. என் பேத்திக்கு என்னுடைய மிகவும் ஆரோக்கியமான கூக்டெயில் தயாராக உள்ளது. அழகாகவும் நிறைய வைட்டமின்களும்.
அதை ஓர் பூந்துகிலால் அலங்கரிக்கவும். அது வலிமையானது. இது மிகவும் குளிராகும்.
இல்ல, கையில ஒரு கண்ணாடி. நான் ஒரு சரியான கண்ணாடி எடுத்து சர்க்கரை பாங்கு சர்பத்தோட பூசுவேன். என் செர்வான அடிமாஷ் த ஸ்ப்ரைடாக இருக்கும். மச்சியோ ஷோ சேர்க்கணும். அதனை சரியான ஸ்ட்ரா கொண்டு கலக்கணும்.
மற்றும் உதவுங்கள்.
ஓ, நீ எடுக்கு பதில் கொடுத்தியே. புதன்கிழமை அதை நீக்குங்க.
Hand sanction saying, Hushane hand, creamer spray. இது பூளைக்கு ரொம்ப ஒத்து இருக்கு. பஷாசின்ஸ் ஃபிளாவ்ஸ்க்கு நம்ம சிவப்பு பழநீரை ஊற்றுவேன். அதனால மேலே ஒரு கண் மற்றும் ஒரு சாலா வைப்பேன். அதுவே சுவையா இருக்கும். சிறப்பானது.
அனைவருக்கும் வேறுபட்ட ருசிகள் உண்டு. எனது ருசியை முயற்சிக்கவும். எவ்வளவு அழகானது! இதை பருகி பார்க்கிறேன். ஆ, மிகவும் நன்றாக உள்ளது. ருசி கூடியது. இதுவா? இதை நான் முயற்சிக்கவே மாட்டேன்.
நான் இதை பரிசீலிப்பேன். என்ன ருசி! ருசியாக இருக்கிறதே. ஆடம், ஒரு கண்ணாடி. ஆனால் மது மிகவும் சுவையாக இருக்கிறது.
இது வெற்றியாளர். நான் இன்னொன்றை எடுத்துக்கொள்கிறேன். ஹூரே, நான் மீண்டும் வென்றேன். மிகவும் மகிழ்ச்சி.
இந்த முறை என்ன?
இப்போது எனக்கு ஒரு சாலட் வேண்டும். இது போல கிராக்கர்களுடன். ஆம், கண்டிப்பாக. பிரச்சனை இல்லை.
ஹாய் காக்ஷிப். நான் பிணைப்புகள் இலைகளை எடுத்துச் செல்வேன் மற்றும் அவற்றை கிழித்து விடுவேன். என்ன அளிக்கிறாய் எனக்கு? நன்றி. ஆனால் இனி இப்படி விளையாடாதே. இந்த பச்சை இலைகள் எனக்கு வேண்டும். அவை மிகவும் ஆரோக்கியமானவை மற்றும் ருசிகரமானவை. இது ஒரு அழகான சாலட் ஆகும். மற்றும் இது அருமையான இறைச்சி. இது இன்னும் சாலட் செய்ய தகுந்ததாக துண்டுகளாக வெட்டப்பட வேண்டும். இப்போது இதை அழகாக ஒழுங்குபடுத்துவேன். நான் சீசர் சாலட் செய்கிறேன். எனவே எனக்கு சில தக்காளி தேவை. இன்னும் கிராக்கர்கள் போதுமான அளவுக்கு இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான சாலடுக்கு கிராக்கர்களை தேவை. முழுமையான சுவைக்காக கொஞ்சம் சீஸ். மிகவும் அற்புதமானது. நான் இப்போ சாத்தியமாக இருக்கிறேன். நீங்களா?
மற்ற எல்லாவற்றுக்கும் நடுவில் இருக்கிறேன். இந்த வேடிக்கையான பொருள்களை பயன்படுத்திக் கொள்கிறேன். நான் வெள்ளரிக்காய், முள்ளங்கி மற்றும் மிளகாயிலிருந்து விரல்களை வெட்டுவேன். ஆமாம், இது மிகவும் அழகாக இருக்கு. நான் அவற்றை குச்சி மீது வைக்கப் போகிறேன். நான் ஒரு சாலட் கபாப் வைத்துக் கொள்ளப் போகின்றேன்.
நீங்கள் பொருத்தமா இருக்கு.
அஃப்ரீனை எவ்வளவு அழகாக உள்ளது.
அவர்கள் நாங்கள் எல்லாம்
எவ்வளவு சுகமானது. இப்போது நான் ஒரு பூ விழாக்கள் செய்வேன். அற்புதமான சுவையான சலாட் புதிதாக வெளிப்பட்டது.
ரொம்ப நீளமாக உள்ளது.
சரி,
இது செய்யவில்லை. ஓ, சிப்பாமளவு இருக்கு. நான் உங்களை இப்போது வெட்டுறேன். நான் லேசி ஸ்கீ ஒரு சாலட் வைங்க. நான் வெள்ளரிக்காயை வட்டமா நறுக்குவேன். எனக்கு கத்திகள் ரொம்ப பிடிக்கும்.
நான் ஒரு அருமையான ஆர்வமுள்ள முகத்தை செய்ய போறேன். பரவாயில்ல, அழகா சாலட் மான்ஸ்டர்களை ஒரு தட்டுல வைங்க.
எனக்கு எல்லாமே தயாராக இருக்கிறது.
இவ்வளவு அளவுக்கு உணவு! ஓ, குச்சிகள்! ஒரு சுவாரஸ்யமான சாலட். நேர்மையாக சொல்ல வேண்டுமெனில் இது மிகவும் சுவையாக இல்லை. இன்னும் என்ன சாப்பிட்டு பார்க்கலாம். இவை எப்படிப்பட்ட துண்டுகளோ? கருப்பு வஸ்து என்ன அப்பா? அது ஒலிவ். அருவருப்பாக இருக்கிறது. எந்த வகை சாலட் இது? ஓ ஆமாம், இதுதான் ஜெயித்தது.
ஆஹா, ஜெயித்து விட்டேன். நான் ஒரு சிறந்த சமையலர்.